ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுழியம் தாங்க. வந்து அதாவது சுழியமும் கொஞ்சம் வந்து மெதுவடையும் செய்யலாம், உளுத்த வடையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நூறு கிராம் அளவு உளுந்து எடுத்து அது கூட கொஞ்சம் பச்சரிசி, அதாவது நூறு கிராம் உளுந்துக்கு இருபத்தஞ்சி கிராம் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா ஊறட்டோன்னு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பக்கம் வந்து ஒரு அரை மூடி தேங்காயை வந்து பூர்ணம் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். பூர்ணம் வந்து எல்லாருக்குமே செய்ய தெரியும் அப்படின்றதுனால அதை நான் செய்யும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டல. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி இந்த தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாருமே வந்து மைதா மாவு அரிசி மாவு கலந்து செய்வாங்க. நீங்கள் ஒரு வார ஒரு வாட்டி இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். உளுந்து உடம்புக்கு சேர்றதுனால உடம்புக்கும் நல்லது. இப்போ இதை எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நம்ம இந்த ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உளுந்து, அதையும் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு கோலி பெரிய கோலி உருண்டை சைஸுக்கு உருட்டி வச்சுருக்கேன். முதல்ல கொஞ்சமாக உளுந்து எடுத்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்து கிண்ணத்தில் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து வடைக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக அரைக்கணும் இல்லைங்களா, அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஜாரில் போட்டு வச்சுருக்கேன் மீதி உளுந்தை. இப்போ இது கூட மற்ற பொருள் என்னென்ன சேர்க்க போகிறேன்றதை காட்டுறேன். இதில் ஒரு கால் டம்ளருக்கு தண்ணியும் ஊற்றிருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா தோசை மத பாவ பதத்துக்கு கரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து வானலில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஃபஸ்ட்டு வந்து மிதமான சூடில் தான் நம்ம வந்து போட்டு எடுக்கணும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போட்ட உடனே செவந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பூரணத்தை மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். சில பேர் வந்து ஸ்பூனாலேயே போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து கையால் தான் போட்டு எடுக்கிறேன். கையில் செய்ய வராதுன்னு நினைக்கிறவங்க ஸ்பூனாலேயும் டிப் பண்ணி போடுங்க. இது போட்டு வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பெருசாக உப்பி வருங்க. அதனால் எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை நான் வெந்ததுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன். நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஈடு போட்டு எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது ஈடு போட்டுட்ருக்கேன்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா ஈவனாக வெந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு ஃபைனலாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் சுழியெல்லாம் போட்டு எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக வடை மாவு ரெடி ஆச்சு. அரைச்ச உளுந்த மாவில் வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு ஈடு வந்து போண்டா மாதிரி போட்டுட்டேன். அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரன் என் பையனும் வடை வேண்டாமா போண்டா மாதிரி போட்டுருன்னு சொன்னதுனால அந்த மாதிரி போட்டிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து எல்லா போண்டாவும் சுழியும் எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே வந்து பூர்ணம் எவ்வளோ நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக போண்டாவும் மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே பஞ்சு மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.